எத்தனையோ திட்டங்கள் அதுல பலன் பெற்ற நம்ம நிறைய பேர் இருக்கோம். ஸோ நான் வந்து ஒரு திட்டத்தோட பேர் சொல்றேன், அதுல இருந்து கண்டிப்பாக நான் நிறைய நலன் பெற்றிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம், ஓகேங்களா? முதல்ல மகளிர் சுய உதவி, அந்த லேடிஸை பார்க்கும் போதே வேற லெவல் எனர்ஜி, ஒரு வைப் இருக்கும். அந்த மகளிர் சுய உதவி குழு அவங்க இருக்கிறவங்க எங்க இருந்தாலுமே ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்க உங்களுக்காக கொடுத்துக்கோங்க. எத்தனை பேர் அதை பயன்பட்டிருக்கீங்க? Fantastic. Okay,
Alright. விடியல் பயணத்துல எத்தனை பேர் விடியல் பயணம் பஸ்ல போறீங்க? அந்த பிங்க் பஸ் கொஞ்சம் எழுந்திருச்சு நில்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் விடியல் பயணம் பஸ்ல டிராவல் பண்றீங்க? சும்மா தெரிஞ்சுக்கலாம். அப்பா எல்லாம் கொஞ்சம் எந்திரிங்க எந்திரிங்க பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். 2 நிமிஷம் நில்லுங்கப்பா, நாங்க எவ்வளவு நேரம் நிக்கிறோம், நில்லுங்கப்பா.
wow, super. And definitely இது ஒரு ஹிட் தான், டெஃபினெட்லி சொல்வேன். மகளிர் உரிமை தொகை திட்டத்துல இருந்து எத்தனை பேரு நல்ல
மாதம் மாதம் 1000 ரூபாய் யாருக்கெல்லாம் அக்கவுண்ட்ல வருது? என்னப்பா டப்பு மட்டும் தானா? யாரும் கை தள்ள மாட்டீங்களா?
15ஆம் தேதி தான் வந்து நம்ம கிட்ட விழும் அந்த அழகான அந்த தொகை. அது டெஃபினெட்லி ஒரு ரொம்ப பெனிஃபிஷியலான ஒரு தொகையாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.